பிரசன்னா, நான் உங்ககிட்ட இருந்து தொடங்குறேன். அவங்களுக்கு கூட்டணியில இருந்தவங்க தான், அவங்களுக்கான நம்பர்ஸ் தனி நபர் மெஜாரிட்டியாக அவங்க பாஜகவுக்கு கிடைக்கல, அவங்க கூட்டணி ஆட்சி அமைத்திருக்கிறார்கள். இந்த கூட்டணி ரொம்ப பலவீனமான கூட்டணி, சின்ன பிரச்சனைக்கு கூட கவிழ்ந்துரும் அப்படின்னு ராகுல் காந்தி குறிப்பிடுகிறார். இல்லை இந்தியா கூட்டணி அப்படியான ஒரு மனநிலையில் தான் இருக்கிறீர்களா?
அதுக்கு முன்னாடி வந்து 17வது கிசான் சம்மன் நிதி விடுவிப்புக்கு போனப்ப பிரதமர் மோடி மீது செருப்பு வீசப்பட்டிருக்கு. அதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். அதாவது ஜனநாயகத்தில் வந்து கருத்து முரண்பாடுகள் இருக்கலாமே தவிர செருப்பு வீசுறதெல்லாம், அதுவும் மோடி மாதிரியான தலைவர்கள் மீது செருப்பு வீசுவது என்பது கடுமையான கண்டனத்துக்குரியது. என்னுடைய கண்டனத்தையும் நான் பதிவு செய்ய ஆசைப்படுறேன். ரெண்டாவது, நீங்கள் கேட்ட கேள்வி வந்து இந்த ஆட்சி வந்து கவிழ்ந்து விடுமா அப்படின்னா, நீங்கள் இதை நாங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடி சுப்பிரமணிய சுவாமின்னு பாஜகவினுடைய மூத்த தலைவர், பாஜகவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர் சொல்லிட்டார். நாங்கள் இப்போ இந்த நிதிஷ்குமார் அவர்களோடு நம்ம மோடி அவர்கள் பகிர்ந்து கொள்ளுகிற மேடையெல்லாம் நாங்கள் பார்க்குறோம். இங்கே என்ன நடக்குது, என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது, இந்த தேர்தலுக்கு முன்பு வரை அவர் எப்படி இருந்தார், இப்போ தேர்தலுக்கு பின்பு அவர் எப்படி இருக்கார் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் பார்க்குறோம். அப்போ ஒரு நாட்டினுடைய ஸ்திரத்தன்மை அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் Nitish Kumar is not a credible source, Chandrababu Naidu is not a credible source அப்படிங்கிறது அவங்களுடைய தேர்தல் அரசியல் வரலாறை நம் பின்போக்கி பார்க்குற போது அதை நம்மளால் புரிந்து கொள்ள முடியும். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இந்த ஆட்சி நிலைக்காது அப்படின்னு ராகுல் காந்தி வந்து சொல்றாரு. ஏன் அப்படின்னா இந்த செஷன் இன்னும் தொடங்கலை. இந்த செஷன் தொடங்கினதுக்கு அப்புறம் இவர்கள் கொண்டு வரக்கூடிய சட்டங்கள், எதேச்சை அதிகார சட்டங்கள், அதெல்லாம் இப்போ கொண்டு வருவாங்களா இல்லை பேசுவாங்களாங்கிறதே வந்து சந்தேகம். இந்தியா வந்து பாஜகவுக்கு கடிவாளம் போடணும்னு நினைச்சிச்சு, அதை தேர்தல் முடிவுகளின் அடிப்படையில் போட்டுருச்சு. கடந்த முறை 303 இடங்களில் பாஜக வெற்றி பெற்றிருந்ததை இன்னைக்கு எதிர்கட்சிகள் 303 இடங்களை பெற்றிருக்கார். அவர்களை ஒரு இடத்துல சுருக்கி இருக்காங்க. நீங்க ஜனநாயகத்தின் அடிப்படையில் எந்த முடிவுகளும் எடுக்க முடியாதுன்னு. ஈவன் நேத்திக்கு ஒரு ஆர்டிக்கல் வந்து படித்தேன், ரொம்ப த வயர்னு நினைக்கிறேன். அதில் வந்து வாரணாசியில் வந்து மோடி வெற்றி பெறவே வாய்ப்பில்லை, ஆனால் வெற்றி பெற்று இருக்கிறார் அப்படின்னு ஒரு ஆர்டிக்கல். அதனுடைய புள்ளி விவரங்களை பார்க்கிற போது தன்னை விஸ்வகுரு என்றும், இன்னைக்கு கூட சொல்லியிருக்காரு கங்கை மாதா என்னை மடியில் ஏந்தி கொண்டாருன்னு. அந்த கோபத்தில் தான் யாராவது செருப்பு வீசியிருக்காங்கன்றோன்னு எனக்கு ஒரு அச்சம் கூட இருக்கு. நான் வந்து சார் இதை எல்லாத்தையும் ஓரமாக வச்சுட்டு இந்த நாட்டுக்கு நீங்கள் என்ன செஞ்சுருக்கீங்க, இந்த நாட்டுக்கு நீங்கள் என்ன செய்ய போறீங்க? 10 வருஷமாக கேட்குறோம், நீங்கள் சொன்ன வாக்குறுதியில் ஒரு ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுப்பேன்னு.
இப்போ நீங்கள் 11வது வருஷம் ஆண்டு இருக்கீங்க, இது வரைக்கும் யாருக்காவது வேலை கொடுத்துருக்கீங்கன்னா நாங்கள் வந்து 10 வருஷம்னா
இப்பதானே ஆட்சி அமைச்சிருக்காங்க. பிரதமர் மோடி வந்து ஒரு பேட்டியில என்ன சொன்னாரு? இப்பதான் ட்ரைலர் பாக்குறீங்க, மெயின் பிக்சர் என்னோட அடுத்த 5 ஆண்டுகள்னு சொன்னார் இல்லையா?
போன 10 வருஷமாவது பக்கோடா விற்க சொன்னாங்க, இப்போ எதை விற்க போகிறாங்கன்னு தெரியல. எங்களையும் சேர்த்து அதானிக்கு விற்றுருவாங்களோங்கிற அச்சம் இருக்குது. ஆனால் அது இப்போ நாடாளுமன்றத்தில் அவர்களுக்கு அதிகாரம் இல்லாத ஒரு சூழலில் அது நடைமுறைப்படுத்த முடியாத ஒரு சாதனை. இப்போ எங்களுடைய தலைவர் நேற்றைக்கு ஒரு அறிக்கை விட்டார். நீங்கள் வந்து இந்தியாவினுடைய மிக மூத்த மொழி என்பது தாய்மொழியான தமிழ். நீங்கள் கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை முன் தோன்றிய மூத்த குடி. இப்போ நாங்கள் வந்து எங்களுக்கு ஒரு சட்டம் வேணும்னு நாங்கள் எழுதுறோம்னு வச்சுங்களேன். அப்போ அந்த சட்டம் எனக்கு புரிகிற மொழியில் உங்களுக்கு புரிகிற மொழியில் நாங்கள் இருக்க வேண்டும். கோவிலினுடைய கருவறையிலேயே வழக்கொழிந்து போன ஒரு மொழியில ஒரு சட்டத்தின் பெயரை மாற்றி அந்த சட்ட வழிமுறைகளை கொண்டு வருவது அப்படிங்கிறது கடந்த ஆட்சியில் செய்து அதை நடைமுறைப்படுத்துகிற போது பாராளுமன்றத்தில் விவாதிக்கணும்னு நாங்கள் கேள்வி வச்சோம். இந்த சட்டம் கொண்டு வர்றப்ப பாராளுமன்றத்தில் விவாதிக்கல. இப்போ நீங்கள் ஜனநாயகத்தை விரும்புகிறவங்க தானே. இப்போ வரக்கூடிய 24ஆம் தேதி பார்லிமெண்ட் தொடங்குது. நீங்கள் அன்னைக்கு கூட இந்த சட்டத்தை கூட்டி விவாதிங்க. எந்த மொழி உயர்ந்த மொழி, ஏன் சமஸ்கிருதத்தில் நாங்கள் பெயர் வச்சிருக்கோம்னு எங்களுக்கு பதில் சொல்லுங்க. இப்போ நாங்கள் எங்களால் முடியல. நான் ஒரு வழக்கறிஞராக ரொம்ப கஷ்டப்படுறேன். எனக்கு வாயில மொழியாத மொழி, ஹிந்தி தெரிந்த நீதிபதிகள் கூட இருக்கிறாங்க. சமஸ்கிருதம் மட்டுமே தெரிந்த நீதிபதிகள்னு கொண்டு வர்றப்ப நான் எங்கே போகிறது? எனக்கு எப்படி சமஸ்கிருதம் தெரியும்? இந்த சூழல்களில் இவருடைய மாற்றம் என்பது இருக்குல்ல. இன்னைக்கு அவர் பேசியிருக்கிற பேச்சா இருக்கட்டும், என்னை வந்து கங்கை மாதா ஏற்றுக்கொண்டால் அப்படிங்கிற அந்த விஷயம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து கழிவிறக்கமா நான் பார்க்குறேன். நரேந்திர மோடி மோடியின்
ஜனநாயகத்தை குறித்து அவரும் தான் நேற்றைக்கு வாரணாசியில பேசுகிறார். அதாவது ஜனநாயகத்துடைய விழுமியங்கள் தான் இந்த தேர்தலுடைய முடிவுகள். 64 கோடி பேர் வாக்களித்திருக்கிறாங்க இந்த தேர்தலில். உலகிலேயே மிகப்பெரிய ஜனநாயகத்துல இந்த தேர்தல் அதாவது ஆதரவு எதிர்ப்பு அனைத்தையும் உள்வாங்கி ஜனநாயகத்தில் உரிமைகளை வந்து தக்க வைப்பதற்கான ஒரு தேர்தலுடைய உதாரணம்னு சொல்றார்.
அது தேர்தலை சொல்றாரு. உலகமே இந்தியாவினுடைய தேர்தல் நடைமுறைகளை பார்த்து சந்தோஷம் படுது. ஏனென்றால் இது ஜனநாயக இவ்வளவு பெரிய 100 கோடி பேர், 100 கோடிக்கு மேல் இருக்கக்கூடிய மக்கள் வாழக்கூடிய நாட்டில் ஜனநாயகபூர்வமாக ஒரு தேர்தல் நடக்கிறது. அதை பல கட்சிகள் சந்திக்கிறார்கள். அதிலே ஒருவர் வெற்றி பெறுகிறார், ஒருவர் தோல்வி பெறுகிறார். இது வேற. ஏன்னா இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய வந்து தேர்தல் ஜனநாயகத்தை சந்திக்கிற நாடு இந்தியா. அதுல நாங்க பிரச்சனையே சொல்லலை. ஆனா இந்த தேர்தல் குறித்து இந்த ஆட்சிக்கு முன்னால் நீங்க என்ன சொன்னீங்க? இப்ப சொல்றீங்களா இது ஜனநாயகம் தேர்தல் அப்படின்னு. இந்த தேர்தலுக்கு முன்னால் என்ன சொன்னீங்க? ஒரே நாடு ஒரே தேர்தல் சொன்னீங்கல்ல. இப்ப சொல்லுங்க, ஒரே நாடு ஒரே தேர்தல். நீங்க
இப்ப அந்த திட்டத்தை எல்லாம் கைவிட்டுருவாங்கன்னு சொல்றீங்களா?
இல்ல, நான் சவால் விடுறேன், சவால் விடுறேன். 56 இன்ச் ஆண்மகன் தானே மோடி. மோடிக்கா பருவா, மோடிக்கா பரிவாரம். நான் கேட்கிற கேள்விதான். முதல் சட்டம், முதல் பாராளுமன்ற கூட்டத்தொடர்ல ஒரே நாடு ஒரே தேர்தல் ராம்நாத் கோவிந்த் அறிக்கை கொடுத்துட்டாரு, ஜனாதிபதிக்கு அனுப்பிட்டாங்க. நாங்க சட்டம் இயற்றுறோம்னு சொல்லி பாருங்க.
சட்டம் இயற்றணும் அப்படின்னு சொல்லி
அந்த சட்டம் இயற்றுனா இந்த கூட்டணி உடஞ்சிருங்கிறீங்களா?
சந்திரபாபு நாயுடு என்ன தூங்கிக்கிட்டு இருப்பாரா? அவர் இப்பதான் ஆட்சிக்கு வந்திருக்காரு. ஒரே நாடு ஒரே தேர்தல்னு சொல்லி பாருங்க, சந்திரபாபு நாயுடு என்ன பண்ணுவாரு?
அடுத்த 5 வருஷம் தானே. அப்படி பார்த்தா அவருக்கு ரெண்டுமே ஒரே டைம்ல தானே வரும்.
இல்லைங்க, நீங்க தேர்தல் ஜனநாயகத்தை அப்படி நம்பவே முடியாது, மக்களை அதை உணரவே முடியாது. நீங்க அப்படிலாம் நினைக்காதீங்க. நீங்க இதுதான் இங்க ஜனநாயகம். எது ஜனநாயகம் என்றால் நீங்கள் மக்களை மதிக்க வேண்டும். மக்களை மதிக்க கற்றுக் கொடுத்திருக்கிறது மோடிக்கு இந்த ஜனநாயகத்தில் தேர்தல். அதைத்தான் நான் வலியுறுத்த விரும்புறேன்.
இல்ல, பலவீனம்னா யூபிஏ 1ஆ இருக்கட்டும், யூபிஏ 2ஆக இருக்கட்டும், ஒரு கூட்டணியாகத்தான் ஆட்சியை எதிர்கொண்டது. ஒரு ஸ்திரத்தன்மையோடு தான் 10 ஆண்டுகள் ஆட்சி இருந்தது. அப்படி அதுவும் திமுக அங்கம் வகித்தது. அப்ப நீங்க வந்து இது கூட்டணியில வந்து இது மாதிரியான விஷயங்கள் இயல்பு தானே. இப்ப மட்டும் ஏன் ஸ்திரத்தன்மை இல்லை? இந்த 2 பேரும் வந்து நம்பகத்தன்மை அற்றவர்கள் அல்லது இந்த கூட்டணி பலவீனமா இருக்குன்னு ஏன் பார்க்கணும்?
நீங்க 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 மோடியுடைய, நரேந்திர மோடியுடைய பேக் ஃபைல் போங்க. அவர் 3 முறை முதல்வராக இருக்கார். அங்கே இண்டிபெண்டாக தான், கூட்டணிலாம் இல்லை. அடுத்த உடனே எலிவேஷன் ஆகிறார், 2 முறை பிரதம மந்திரியாக இருக்கார், கூட்டணிலாம் கிடையாது. யாரையும் அவரை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அவர் என்ன முடிவு எடுக்கிறாரு, அமித்ஷா என்ன முடிவு எடுக்கிறாரு, அப்படிதான் இந்த காலைகள் போய்கிட்டு இருந்துச்சு. அப்போ கடிவாளம் போடுவதற்கு தமிழ்நாட்டிலிருந்து முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்ங்கிற ஒரு தலைவர் வந்தார். இந்த ஆட்சிக்கான எல்லா குறை நிறைகளை எதற்கும் அஞ்சாமல், எதற்கும் சளைக்காமல், எதற்கும் ஈடு கொடுக்காமல், எதற்காகவும் விட்டு கொடுக்காமல் தொடர்ச்சியாக சண்டமாரதம் செய்தார். இந்திய அளவில் ஒரு கூட்டணியை உருவாக்கினார். அவருடைய அஸ்திவாரத்தை இன்றைக்கு எங்களுடைய தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அசைத்து காட்டியிருக்கிறார். நாங்க திரும்ப திரும்ப சொல்றது, UPA 1 UPA 2வினுடைய அந்த ஹிஸ்டரியை எடுங்க, நிதிஷ்குமார் ஹிஸ்டரி எடுங்க. இந்தியா கூட்டணி தொடக்கமே நிதிஷ்குமார் ரூம்ல தானே தொடங்குனுச்சு. அங்கிருந்து அடுத்த நொடி மாறாதுங்கிறதுக்கு எனக்கு என்னவோ நீங்க நிதிஷ்குமார் நடந்துக்கிறதெல்லாம் பார்க்கிறப்ப அவருடைய உடல் மொழிகள், அவருடைய நடவடிக்கைகள், அவர் மோடி கிட்ட செய்யற சிலுமிஷங்கள்லாம் பார்க்கறப்பவே இது ஏதோ சம்பவம் செய்யறதுக்காக அவருக்கு.
நீங்க அந்த வீடியோவை தான் குறிப்பிடுறீங்க அப்படின்னா, எனக்கு வந்து தேர்தல் வாக்குப்பதிவு செய்த அந்த மை வந்து இருக்கு, உங்களுக்கு இருக்கான்னு பார்க்கறது ஒரு இயல்பான ஒன்று தானே. அது வந்து அதுல என்ன பெரிய பாடி லாங்குவேஜ் இருக்க போகுது? ஒரு கூட்டணி கட்சி தலைவர்கள் மேடையில பேசிக்கிற ஒன்று தானே அது. அதுதான் இன்றைக்கு பார்க்கக்கூடிய முக்கியமான வீடியோ.
நீங்க யாருங்க கையை தொடுறது? விஸ்வகுருங்க, கடவுளின் பிள்ளை விஸ்வகுரு. அப்படி எளிதா இந்த தேர்தலுக்கு முன்னாடி யாராவது தொற்ற முடியுமா? அவரா தொட்டாதான் உண்டு, நாம தொட முடியாது. அப்படிதான் பிரதம மந்திரியாக இருந்தார். இன்னைக்கு நினைச்ச உடனே கையை பிடிச்சிழுத்து கையை காட்டு அப்படிங்கிறப்பெல்லாம் வந்து
அதனால கூட்டணி உடைஞ்சிரும், பலவீனம் அப்படின்னு பார்க்க முடியுமா?
நான் அப்படி சொல்லவே இல்லைங்க. நீங்க நிதிஷ்குமாருடைய அரசியல் வரலாறு எடுங்க, ஜாலியா போவோம், எந்த சீரியஸ்னஸ் இல்லாம நிதிஷ்குமாரோட பொலிட்டிக்கல் ஹிஸ்டரி எடுங்க, அவர் எப்படிலாம் இருந்திருக்காருன்னு. இதே சந்திரபாபு நாயுடுக்கு கோபம் இருக்கும். நான் போய் டெல்லியில ஆதரவு தெரிவிக்க உட்கார்ந்திருந்தார், ஆதரவு தெரிவிக்க உட்கார்ந்திருந்தார்.
கிட்டத்தட்ட 48 மணி நேரம் அப்பாயின்மெண்ட்டுக்காக காத்திருந்தார். பார்க்கவே முடியாதுன்னு அவரை திருப்பி அனுப்பிச்சாங்க.
எஸ், அது அந்த அந்த விஷயம்லாம் இருந்தது. அந்த செய்திகள் ஒரு பக்கம் சமூக வலைதளங்கள்ல வந்து பேசுபொருளா இருந்த நேரத்துல இந்தியா கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்த போறாங்க சந்திரபாபு நாயுடு கிட்டங்கிறதெல்லாம் சமூக வலைதளங்கள்ல பேசுபொருளா இருந்தப்ப இந்தியா கூட்டணி முயற்சி செய்யல, அதை அப்பவே மறுத்தார் ஜெயராம் ரமேஷ். ஆனால் அப்படியான ஒரு நேரத்துல அவர் இங்கேருந்து பிளைட் ஏறுறதுக்கு முன்னாடியே இந்த கூட்டணி தொடரும்னு சொல்லிட்டு தான் பிளைட்டே ஏறினாரு. அப்ப அங்க போயெல்லாம் அதை கன்வின்ஸ் ஆயெல்லாம் அவர் வந்து கன்ஃபர்மேஷன் கொடுக்கல, கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டு தான் கூட்டணிக்குள்ள போறாரு. அப்ப அவருக்கு இன்றையுடைய தேவை காலம் அறிந்து அவர் அதை அந்த அந்த ஒரு விஷயத்தை வச்சு நம்ம கணிக்க முடியாதுல்ல.
நான் ரெண்டு விஷயத்தை மையப்படுத்தினேன். ஒன்று வந்து இந்த இரண்டு பேரோட ஆட்டிடியூட். மிகவும் முக்கியமான நீங்கள் ஆட்டிடியூட் வந்து நரேந்திர மோடிங்கிற ஒரு தனிநபருடைய ஆட்டிடியூட். அவர் எப்படி முதலமைச்சராக இருந்தார், எப்படி பிரதம மந்திரியாக இருந்தார், இந்த 5 வருஷத்துல அவரோட ப்ரிடாமினன்சி என்ன, அவர் யார் அப்படிங்கிறத அவர் எஸ்டாப்ளிஷ் பண்ண எத்தனித்தார். ஆனால் இப்போது அவரால் அப்படி இருக்க முடியுமா? இப்படி 5 ஆண்டு காலம் இப்படி சுதந்திரமாக செயல்பட்டவரால் 2 பேரை நம்பித்தான் நம்முடைய சக்கரம் ஓடும், இந்த ஆட்சி ஓடுங்கிற எண்ணத்துல
நீங்க சொல்ற டைம்ல நான் வேற கோணத்துல இருந்து உங்களுக்கு சொல்றேன். அவர் வந்து இவ்வளவு நாள் வந்து தனி நபரா அவர் வந்து முடிவுகள் எடுக்கக்கூடிய இடத்தில் இருந்தார். ஆனால் தேர்தல் வரும் பொழுது தமிழ்நாட்டிற்கு நீங்கள் கூப்பிடும் போது அவர் வந்ததில்லை, ஆனால் இங்கே வந்திருக்கிறார். சிவராஜ் சிங் பாஜகவுடைய முதல் கட்ட தலைவர்களே தாம் தலைவர் அப்படிங்கிறத இறங்கி அவர்களுக்கு தேவையான இடங்களில் வருவதற்கு துணிந்திருக்கிறார்கள். அந்த மாதிரியான பல உதாரணங்களை சிவராஜ் சிங் சௌகான் மீது வந்து ஒரு பழி சுமத்தப்பட்டது, ஒரு விமர்சனம் சோசியல் மீடியாவில் வந்தவனே அந்த சம்பந்தப்பட்டவரை அழைத்து அவங்க கட்சியினர் செய்த ஒரு பிரச்சனைக்கு அவரே அழைத்து பாத பூஜையெல்லாம் பண்ணார், அதை வீடியோ எடுத்து பத்திரிகையாளர்களுக்கு கொடுத்தார். அப்படி அந்த கட்சியுடைய கட்டமைப்பே அப்படியான ஒன்றாக இருக்கும் பொழுது நீங்க ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்றீங்களோன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இது நாங்கள் அண்டர் எஸ்டிமேட் பண்ணலங்க. நீங்கள் போய் அதை விட்னஸ் பண்ண போறீங்க பாருங்க. நம்ம என்ன ஒரு இன்னைக்கே அரசியல் புதுசாக பேசுகிறோம். You will see what is reaction. நீங்கள் பார்க்க தான் போறீங்க. நீங்கள் சௌகான் விஷயத்தையோ, நீங்கள் இந்த தமிழ்நாட்டுக்கு நாம் நிறைய விஷயங்களுக்கு கூப்பிட்டோம். மக்கள் துயரத்தில் இருந்தப்பெல்லாம் அவர் வரல. 9 முறை இந்த பிரச்சாரத்துக்கு வந்தார் தமிழ்நாட்டுக்கு. 9 முறை. நீங்கள் 9 முறை வந்ததனுடைய விளைவு என்னங்கிறத நீங்கள் பின்னோக்கி பாருங்க. மக்கள் அவரை எங்கே வச்சிருக்காங்கன்னு பாருங்க. அவர் வந்து கர்நாடகாவில் ஒரு இடம் கூட ஜெயிக்க முடியாதுன்னாங்க. கர்நாடகாவில் பாதிக்கு மேற்பட்டு காங்கிரஸ் வெற்றி பெற்றிருக்கிறது. இப்படி எல்லா மாநிலங்கள்லையும். அப்போ நீங்கள் ஒரு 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 நபரின் மீதான நம்பிக்கை தன்மைங்கிறது தான் 383 பெற்றிருக்கிறோம், இந்த தடவை வந்து 380 400 அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தவரை 230 மக்கள் சுருக்குறாங்க அப்படின்னா உங்கள் மீதான நம்பிக்கை உயர்ந்திருக்கிறதா அல்லது ஸ்திரத்தன்மை குறைந்திருக்கிறதாங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணணும்.
நிதிஷ்குமாருடைய சிறத்தன்மை குறித்தும் இவ்வளவு அவருடைய ட்ராக் ரெக்கார்டை வைத்து சந்தேகிக்கும் பொழுது எனக்கென்னவோ இந்தியா கூட்டணியுடைய ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் அவர் அனுப்பி வைக்கப்பட்டு ஆரம்பிக்க வைக்கப்பட்டு திருப்பி அனுப்பி விடப்பட்டவர் மாதிரி தான் எனக்கு தோணுது.
நான் டிடிவி தினகரன் இல்லை, ஸ்லீப்பர் செல்ஸ் இருக்காங்கன்னு சொல்றதுக்கு. ஜனநாயக பூர்வமா மக்களை சந்திக்கிறோம், வெற்றி தோல்விகளை பக்குவமாக ஏற்றுக்கொள்கிறோம், நாடு காப்பாற்றப்பட வேண்டும் என்கிற நம்பிக்கையிலும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்கிற உறுதியிலும் நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம்.